வணக்கம். மேஷராசி அன்பர்களுக்கான march மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தை பொறுத்தவரை மிகவும் மகத்துவம் வாய்ந்த ஒரு மாதம். அதாவது மாசி மாதமும் பங்குனி மாதமும் இணைந்த ஒரு மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு சூரியன் கும்பராசியிலும் மீன ராசியிலும் பயணம் செய்வார். நவக்கிரகங்களின் பயணத்தினால் மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் அடிக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். march மாதத்தில் மேஷ ராசி மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள் 10ஆம் வீட்டில் உச்சம் பெற்ற செவ்வாய் சுக்கிரனுடன் இணைந்துள்ள நிலையில் இந்த மாதம் உங்களுக்கு பிறக்கிறது. உங்களுக்கு லாப வீட்டில் சூரியன் ஆட்சி பெற்ற சனியுடன் புதனும் இணைந்து அமர்ந்திருக்கிறார்கள். சந்திரனின் பயணமும் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சாதகமாகவே இருக்கிறது. அற்புதமான மாதம்தான் உங்களுக்கு. தைரியம், தன்னம்பிக்கையெல்லாம் அதிகரித்து மிகப்பெரிய துணிச்சலால் எதையும் சாதிப்பீர்கள். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். தொழில் ஸ்தானமான 10ஆம் வீட்டில் செவ்வாய் உச்சம் பெற்று பயணம் செய்வதால் தொழில் வியாபாரத்தில் தைரியமாக பணத்தை முதலீடு செய்வீர்கள். உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் கூட கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு அற்புதமான மாதம் என்று சொல்லலாம். காரணம், உங்களுக்கு பதவி உயர்வு காத்திருக்கிறது. வளர்ச்சிகரமான ஒரு மாதம் மேஷராசியில் பிறந்த அத்துணை பேருக்கும் இந்த march மாதம். காரணம், செவ்வாய் சுக்கிரன் கூட்டணியால் உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கும். குரு பகவான் பார்வையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. சுப காரியங்கள் அதிகம் நடைபெறும். இல்லத்தில் உங்களால் மற்றவர்களுக்கு சுய லாபமும் சுய வாழ்க்கையும் கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. குரு பகவான் பார்வையும் சாதகமாக இருப்பதால் சுப காரியங்கள் அதிகமாக உங்கள் இல்லத்தில் நடைபெறும். திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் என்று கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையேயான நெருக்கம் அதிகரிக்கும். செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அற்புதமாக இருக்கும். march மாதம் 10ஆம் தேதி முதல் புதன் மீனராசியில் நீச்சம் அடைவார். ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து புதன் புதுவித யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். மேஷராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் தேர்வுகளை, அதாவது நீங்கள் மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் தைரியமாக எழுதி அதிக மதிப்பெண்களை பெறுவீர்கள். போட்டி பந்தய தேர்வுகளிலெல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமாக mesham rasi அன்பர்களுக்கு இந்த march மாதம் இருக்கிறது. ஆக அற்புதமான பல பலன்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகம் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த march மாதத்தில் கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.